5-6 வயதாகி அங்கமிலே கற்றுணர்ந்து கற்றுணர்ந்து தேர்ச்சியுமாகி நாள் நாள் நாள். வள்ளி என்று பெயரிட்டு வையகத்தோர் கொண்டாடி கொண்டாடி தானிருக்கும் நாள் நாள் நாள். 10 வயதிலே பாதசரம் தான் அணிந்து பண்டொரு வள்ளி அவள் பார் பார் பார். பேதலியோ வள்ளியக்கு வயது 12ஆகி பெண்ணரசி புஷ்பவதி ஆனாளே. தாய் தந்தை மாருடனே இன்பமுடன் இருக்கும் நாள் நாள் நாள். நம்ம சாப்பிட்றதுக்கு என்ன, இப்போ இந்த இடத்துல நான் வந்து நிறைய பார்த்தேன். நாங்க இருக்கிற இடத்துல அது இல்லை. நீங்க நிறைய பேர் அந்த இதை வந்து விதைச்சு அறுவடை பண்ணிட்டு இருக்கீங்க. அது என்னன்னு யாராவது சொல்ல முடியுமா உங்களால? அரிசி இல்ல, நெல் இல்ல, வேற ஒண்ணு நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. என்ன பண்றீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க. என்னங்க புரியுங்க தம்பி, வாங்க, பக்கத்துல வாங்க, எங்களுக்கு சொல்லிட்டு போங்க. என்னங்க என்ன தம்பி சொல்லுங்க, வாங்க. தூரைங்களா?
கெவுரு, கெவுருன்றாரு.
தெவுருன்னு என்னங்க எனக்கு தெரியல.
கேழ்வரகு.
கேழ்வரகு, ராகி, சூப்பர். திணையும் கூட சொல்லலாம் இல்லைங்களா? சூப்பர். அவங்க வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து திணை விதைச்சு அறுவடை பண்ணி சாப்பிட்றாங்க. அந்த திணை வந்து அறுவடை வந்து கரெக்டா அது வந்து நம்ம அறுக்கிற டைம்ல என்ன வருது, அவங்க காட்டுல வந்து குருவிகள், மயில், குயில், கிளிகள், கொக்குகள் இதெல்லாம் வந்து கொத்தி திங்க வருது. அப்ப என்ன பண்ண முடியும் நம்ம? அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு காவல் செய்ய நம்ம போகணும். அப்ப காவல் செய்ய போகும்போது அவங்களுடைய குலாச்சார வழக்கப்படி வந்து அந்த கானகத்துல வந்து பெண் குழந்தைகள் தான் காவல் செய்யணும், பெண்கள் தான் காவல் செய்யணும். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, மைந்தர்கள் எல்லாம் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா, நம்மளுடைய குலாச்சார வழக்கப்படி தங்கைவள்ளி நாயகி தான் காவல் செய்ய போகணும். அப்ப நீங்க வந்து நம்ம தங்கைவள்ளி நாயகியை காவல் செய்ய அனுப்புன்னு சொல்றாங்க. உடனே அவங்க அம்மா என்னங்கிறாங்க, மைந்தர்களே,